Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. பக்கா வாஸ்துக்கு இருக்கக்கூடிய 4 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. கரெக்டாக கன்னிமூலையில் வந்து பார்த்தீங்கன்னா அளவான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் நல்லா ஸ்டைல் கொடுத்து கட்டியிருக்காங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக, அதாவது கொஞ்சம் கூட தள்ளி இல்லாமல் ஜலமூலையிலே வந்து கிணறுங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 அடியிலேருந்து ஒரு 60 அடி ஆழமுள்ள கிணறுங்க. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தள்ளி இல்லாமல் கரெக்டாக ஜலமூலையே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு சரியான பூமி, சுத்தமான செம்மண் பூமிங்க. ஏரியா அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆழியார் ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு எண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வர அந்த வீடு தெரியுது பாருங்க, வீடியோவில் வந்து ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன். அது வந்து டிடிசி அப்ரூவ்டு சைட்டுங்க. அதுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 23 தடம்ங்க. அதாவது வந்து சைட்டுக்குள்ளே பூந்தா நம்ம காட்டுக்குள்ளேயே வர்ற மாதிரி சைட் ஒட்டி நல்லா பின்னும் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமையுங்க. தற்சயமே வந்து ஊருக்குள்ளே வந்து வாங்கி குடியிருக்கும் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க ஊடிக்காடா, அந்த பயிலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அதுவும் வந்து நல்ல வாட்டர் சோர்ஸ் நம்ம ஆழியார் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது அகலம் கம்மியாக ஸ்கொயராகலாம் இல்லாமல் பாக்ஸ் டைப்பில் என்ன அகலம் இருக்கோ அந்த அளவுக்கு ஸ்கொயர் டைப்பில் ப்ளஸ் வந்து பக்கா வாஸ்துக்கு ஜலமூல கிணறுங்க. ஜலமூலம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்த மாதிரி பக்கா வாஸ்துக்கு இருக்கக்கூடிய 4 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அந்த சைட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூமியில் வந்து 3 ரோடுமே வந்து நம்ம பூமியில் வந்து முற்ற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமையுமுங்க. நம்ம ஆழியார் ஏரியான்னு சொல்லியாச்சு. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை முத முதல்ல பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். ஆழியார் ஏரியாவில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அந்த பயில் கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இது 2 நண்பர்கள் வாங்கி பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் பிரித்து வச்சுக்கலாம். ஏன்னா சைட்டு தடம் வந்து 3 தடம் வந்து உள்ளே வரதுனால 3 நண்பர்கள் கூட பிரித்து வாங்கி வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாமுங்க. இல்லை 4 ஏக்கர் அளவாக வேணும், பக்கா வாஸ்துக்கு வேணும், நல்ல வாட்டர் சோர்ஸோடு வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சூட் ஆகுங்க. ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் என்ன மார்க்கெட்டோ நம்ம பண்ணி கொடுத்துடலாமுங்க. ஆழியார் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப அவுட்டர் தள்ளி இருந்தாலும் ஏக்கர் 80 லட்சம் 85 லட்சம் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. இது வந்து சைட் ஒட்டி இருக்குதுங்க. அனுசரித்து லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நிலவரத்துக்கு பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசி பண்ணி கொடுத்துடலாமுங்க. பூமி பொறுத்த வரைக்கும் ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி பாருங்கள், உடனே கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சொன்ன கிணறு வந்து பார்த்தீங்கன்னா இதுதானுங்க. அதை மழை பெய்யலாம் கிட்ட போக முடியல, தண்ணி பாருங்கள் மேலே இருக்குது. ஆழியார் ஏரியானா நம்ம வாட்டர் சோர்ஸ்னு சொல்ல வேண்டியது இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் லேண்டு பார்க்குறோங்க. பண்ணை வீடு, மாட்டு செட்டு, அனைத்து வசதிகளோட ஏரியா வந்து அருமையான ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். காடு முழுவதும் ஃபென்சிங்கோடு இருக்குது.